பார்க்க வச்சு அழைச்சிட்டு வாங்கனே.
ஓ அவன் மாடு வறுமையா அப்படியே அங்க நிக்கிறவன போய் அனுப்பியானாக்க மாட்டு.
ரொம்ப நன்றி சார். யாரை ஊத்துட்டு போறோம்? எப்ப யார் மாடுப்பா?
சார் இந்த கிரீன் டிஷர்ட் எல்லாருமே சேர்த்து கொஞ்சம் சேஸ் பண்ணுங்க சார். எப்ப எல்லாரும் எல்லை கோட்டுக்கு போப்பா. கடைசி வரைக்கும் அனுப்பிச்சு விட்டுருங்க சார். வீரர்கள் என்ன இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அனுப்பிச்சு விட்டுருங்க.
மரபு எங்கள் ஜல்லிக்கட்டு. அடுத்து தருமபுரி மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா நிக்கிறாங்க, நல்லா நிக்கிறேன்.
தூக்குடா.
நெஞ்ச காமிச்சிட்டு போட்டுச்சுன்னா அவ்வளவு தண்டியாய் மாடு வெட்டி பெற்றதுப்பா. அப்ப ஒரு தடவை லாஸ்ட்ல ஃபைனல சத்தமா கேட்கல, சத்தமா தெரிக்க விடலாமா? ஏய் கொஞ்சம் சவுண்ட் விடு. என்ன அது வேலை என்ன கொழுக்கட்டை வச்சிருக்கீங்க? ஆமா இல்லாட்டி அறுபத்தி ஆறு யானே போனேன். அன்பில் புகழ் பெற்ற மாவீரன் பொன்னுசாமி சார்பாக வாடிப்பட்டி வெள்ளப்பா. வாடிப்பட்டி வெள்ள. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். அவர் கிரிக்கெட் பார்த்து பார்த்து இந்த டிவியில இவன் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மளிகை மண்டை
ஏடா உனக்கு வெயில்ல எரியலையாடா தம்பி?
ஒருத்தர் மட்டும். நேத்து ஒருத்தர் என்னோட எம்ஆர் ராதா மாதிரி குரல் இருக்கணும். நான் எம்ஆர் ராதா பொம்பளை பிள்ளை எம்டோ ஏ கே ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கல்லை புகழ் பெற்ற பட்டறைக்காரர் மாரிமுத்து நினைவு மாடு. பட்டறைக்காரர் மாரிமுத்து நினைவு மாடு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பாரு. ஒரு ஆளு மட்டும். சித்திரை அதோட கொஞ்சம் நல்லா கிளப்பி விடுப்பா. முத்தம் என்ன ஜம்முன்னு கிளப்புறப்பல. இன்னும் கொஞ்சம் வேட்டி கத்து கட்டிக்கணே, வீட்டுக்காரமா பாத்துட்டு இருக்கிடியே. ரைட் ரைட், அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன், நாளைக்கு தெரியும். மொத்து மொத்துன்னு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒரு ஆளு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், ரெண்டுமே நல்ல வீரர். இருந்தாலும் ஒருத்தர் வெற்றி கொடுத்துறார். வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி இருபத்தி ஒன்பது ஹரி கார்த்திகேயன் மாடு.
தம்பி விழா கமிட்டி கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வராதீங்க, எல்லை கோட்டுக்கு போங்க,
தஞ்சாவூர் ஹரி கார்த்திகேயன் மாடு.
எல்லை கோட்டுக்கு போங்கப்பா.
புரிஞ்சுப்பாரு. தஞ்சாவூர் ஹரி கார்த்திகேயன் மாடு. சித்திரை நீ ஏன் நிழல் அங்கிருந்து வருது, அங்கேயே நிக்கிற. அங்கிட்டு போ, ஓடு, அங்கிட்டு போ, அந்த நிழல்ல நில்லு போ. நீ என்ன இங்கே வந்து நின்னுகிட்டு இருக்க?
பேரிகார்டு மேல இருக்கலாம் கீழே இறக்கி விடுப்பா. டி ஷர்ட் பச்சை டி ஷர்ட் இந்த பேரிகார்டு மேல இருக்கலாம் கீழே இறக்கி விடு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் ஒருத்தர் துணிக்கு நாளைக்கு பரிசு கிடையாது. கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்சாப்புல. உனக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங் இப்ப எடுத்தோட கொடுத்துட்டு நோட் பண்ண, பரிசு கிடையாது. நீ மாடு பிடிக்க முடியாது. இன்னொரு பாட்டி பிடிச்சீங்கன்னா காலையில இருந்து நீங்க தான் நிறைய பிடிச்சீங்க. திருச்சி மாவட்டம் வெங்கடாச்சலபுரம் காட்டை நிகழ்வு அதிரா என்கிற ரெட் டிராகன் மாடுப்பான். அதே சொன்னில்ல, ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பாரு. மூணு தடவை சான்ஸ் கொடுத்தாச்சு, நாலாவது வாட்டியும் கொடுத்தாச்சு உனக்கு. ஒரு ஆள் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அரியலூர் மாவட்டம் மேட்டுத்தெரு பாரதியின் தங்கத்தின் தங்கம் வாழ்க்கை பாய் சார்பாக பாரதியின் தங்கத்தின் தங்கப்பா. ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிடி தம்பி. கொம்பை பிடிக்காதீங்க தயவு செய்து. மூணு தடவை தொடர்ந்து கொம்பை பிடிச்சி பண்ணா ரிஜெக்ட் பண்ணிட்டுருவோம்.
உறுதிமொழி எடுக்கும்போது கொம்பை பிடிக்கூடாது, வாழை பிடிக்கூடாது, காலை பின்னக்கூடாது, இதெல்லாம் சொல்லி தான் உறுதிமொழி எடுப்பீங்க.
ஏ உள்ள உண்டியா
அவர் என்னங்க சம்பந்தம் இல்லாம நூத்தி ஐம்பத்தி நாலு வர்றாப்புல, அது மேல வெளில.
தம்பி தம்பி அவன் சிறந்த வீரர்கள் பாய். ஏய் தம்பி அவனை கூப்பிடு.
அண்ணா இங்க ஒரு கருப்பாடு நிக்குது பாருங்க, பச்சாடு. அந்த பச்சாடை பிடிங்க.
ஏய் தம்பி அவனை கூப்பிடு. உள்ள உன்னால முடிஞ்சா நீ போய் புடி.
அந்த மேல வெளில அனுப்புங்க.
அவங்க மூணு நாலு பேச்சா பிடிச்சிருக்காங்க. உன்னால முடிஞ்சா நீ உள்ள போய் புடி. அவனை ஏன் நீ சொல்ற? உள்ள போய் நீ புடி. உன்னை யார் கையை பிடிச்சிட்டு இருக்க?
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டிப்படுப்பா, சூப்பர் மாடு வெட்டிப்பட்டு. விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். சேலம் மாவட்டம் மாவீரன் ஆர் என் பி கார்த்திகன் அதிரடி பாய்ஸ் அஜய் மாடுப்பான்.
அதான் விழா கமிட்டி தயவு செஞ்சு பின்னாடி போங்க. எல்லை கோட்டுக்கு அந்த ரோடு போங்க. விழா கமிட்டி
அதிரடி பாய்ஸ் அஜய் மாடு. ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணக்கூடாது, ஒரே ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க, கொம்பை பிடிக்காதீங்க, காலை கட்டி போடாதீங்க, வாழை பிடிக்காதீங்க. வீரர் வெட்டி போயிட்டா சொல்ற வரைக்கும் டீசெண்டா பிடிங்க. ஒரு தம்பி நல்ல மாடு பிடிச்சாப்புல, எங்கங்க அந்த பையனை காணா? பரிசுல வாங்கினாப்புல. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெட்டி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புகழ் பெற்ற சங்கேந்தி ஜி ஆர் கோபால் மாடு கடைக்குட்டி மீண்டும் படிப்பான்.
தம்பி இன்னொரு தடவை கொம்ப பிடிச்சி வெளியே போயிடு தம்பி.
சங்கேந்தி சங்கேந்தி ஜி ஆர் கோபால் சார்பாக கடைக்குட்டி சிங்கம் மீண்டும் படிப்பா. ஒருத்தர் மட்டும் மீண்டும் படின்னு என்ன போட்டுக்கிற, அதுவும் படிப்பேன் நான், மீண்டும் படின்னு.
செக்ரட்டரி எழுபத்தி அஞ்சா
மாட்டு பேரு மீண்டும் படிப்பான். படித்தவுடன் கிழித்து விடணும் போட்டிருக்காரு. படிச்சாச்சு, கிழிச்சிட்டப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள்
விட்டுறா விட்டுறா, நல்லா படி. சூப்பர் வீரர், உண்மையில தரமாய் விட்டுக்கிட்டு ஐயா அப்பா ஐஸ் கீச வாங்கி கொடுங்க ஐயா. ஐஸுக்காரனே இங்க வாங்க, நான் கூட புல் பண்றேன். எங்க டீமுக்கு ஐஸ் கொடுங்க. ஜி ஆர் கார்த்திகேயன் திருமானூர் மதுரைக்காரன் மருது மாடு ரோலக்ஸ். திருமானூர் மருதக்காரன் மதுரை மாடு ரோலக்ஸ் பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு தலைவர் ஜி ஆர் கார்த்திகேயன் திருமானூர் மதுரைக்காரன் மருது மாடு ரோலக்ஸ். ஒருத்தர் மட்டும்,
இருநூத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு யாருப்பா? போலீஸ் கூப்பிடுறாங்களா போய் என்னன்னு கேளு. இருநூத்தி எழுபத்தி ஏழு இருநூத்தி எழுபத்தி ஏழு யாருப்பா? இருநூத்தி எழுபத்தி ஏழு டிஷர்ட் நம்பர் யாருப்பா?
ஒரு ஆளு மட்டும் புடிச்சு பாருங்க. யாருன்னா எப்படி சொல்லுவாங்க, புடிங்க.
ஏய் என்னண்ணா நீ உன் நம்பர் என்ன?
யாரு உண்மையை ஒத்துக்குவாங்க?
டிஷர்ட் நம்பர் என்ன? டேய்
மாட்டுக்க புடியக்காரனே கொஞ்சம் வெளியில போனே.
அவனை கழட்டு, டிஷர்ட் கழட்டு அவனை.
மாட்டுக்கிட்ட தம்பி,
போன பேச்ச மாடு பிடிச்சியா? அவன் இங்க ப்ரூஃப் போடு. வாண்டா போய் போ. அவனை வெளில அனுப்பிச்சுடுறான். ஏய் விழா கமிட்டி அவனை வெளில அனுப்பிச்சுடு.
புடியக்காரனே கொஞ்சம் முத்தனே முத்து, நம்ம சொத்தே போயிருக்கும், ஓரமா நில்லு.
போ, அவனை வெளியில எடு. இருநூத்தி எழுபத்தி ஏழு. இல்ல அவன் உண்டு, அவன்.